தமிழ் சினிமால divorce அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாவே மாறிட்டு வருது. நீங்க சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களா? உங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சா, மூணு வருஷம் ஆச்சா, ஏன் பதினஞ்சு வருஷம் ஆனா கூட பரவாயில்ல, கண்டிப்பா divorce னு ஒண்ணு நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமாவே வந்துருச்சு. இந்த வீடியோல நம்ம தமிழ் சினிமால எந்தெந்த செலிபிரிட்டிஸ் divorce பண்ணாங்க அப்படிங்கிறத விலாவரியா பார்க்கலாம். லிஸ்ட்ல முதலாவதா இருக்கிறது உலக நாயகன் kamalhaasan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வாணி அப்படிங்கிற ஒரு டான்சரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. kamalhaasan அவர்களுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலுமே வாணி அவர்கள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னதுனால அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பத்து வருஷமா சந்தோஷமா தான் வாழ்றாங்க. ஆனா சரிகா அப்படிங்கிற ஒரு நடிகை kamalhaasan வாழ்க்கையில் வந்த உடனே வாணி அவங்களை divorce பண்ணிட்டு சரிகா அவர்களை கல்யாணம் பண்றாரு. சரிகா அவர்களுக்கும் kamalhaasan அவர்களுக்கும் பிறந்தவங்க தான் ஸ்ருதிஹாசனும் அக்ஷரஹாசனும். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா ஆக்ட்ரஸ்ல இருந்து காஸ்டியூம் டிசைனராகவும் மாறி kamalhaasan கூடயே இருக்காங்க. பதினாறு வருஷத்துக்கு அப்புறமா யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, அவங்களும் divorce பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கௌதமி அவர்கள் உலகநாயகன் வாழ்க்கையில என்டர் ஆகுறாங்க. பதிமூணு வருஷம் ரிலேஷன்ஷிப் அப்புறமா அவங்களுமே போயிடுறாங்க. இதுதான் நம்ம உலகநாயகனுடைய திருமண வரலாறு. இதுக்கு நடுவுல பல காதல் கிசுகிசுல கூட நம்மளுடைய உலகநாயகன் kamalhaasan மாட்டியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது சரத்குமார் அவர்கள். சாயாதேவி அப்படிங்கிற ஒருத்தங்களை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே. திரைத்துறைக்கு வந்ததுக்கு அப்புறமா ராதிகா அவர்கள் கூட ஏற்பட்ட நட்பின் காரணமாக அது காதலா மலர்ந்து சாயாதேவி அவங்களை divorce பண்ணிட்டு ராதிகா அவர்களை கரம் பிடிச்சிட்டாரு நடிகர் சரத்குமார். தன்னுடைய ரெண்டு குழந்தைங்களுமே சாயாதேவி அவங்க கூட இருந்த திருமண வாழ்க்கையில பிறந்த குழந்தைகள் தான் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு அஃபெக்ஷன்னாலையும் அண்ட் சாயாதேவி கூட இன்னுமே வந்து நட்பு ரீதியா நான் பழகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாண்ட்லையும் சரத்குமார் இன்னுமே அவங்க கூட டச்ல இருக்காங்க அப்படிங்கிறத சாயாதேவி அவர்கள் ஒரு இன்டர்வியூல கொடுத்த இன்ஃபர்மேஷன் மூலமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த இணையதளவாசிகள் என்னப்பா அது divorce முடிஞ்சும் எப்படி அந்த பொண்ணுகிட்ட பழக மனசு வருதுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய பாண்ட்ல ஒரு அஃபெக்ஷன் இருக்கு, ஒரு நட்பு ரீதியான ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்கக்கூடிய மற்றொரு தரப்பு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது ராதிகா அவர்கள். நடிகை ராதிகா பிரதாப் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் மற்றும் நடிகரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சில வருடங்களுக்கு அப்புறமா அவரை divorce பண்ணிட்டு ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்ரீலங்கன் ஆண்டர்பிரினரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மேரேஜ் லைஃபும் divorce ல போய் முடிய கடைசியா நம்முடைய சரத்குமார் அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ராதிகா மற்றும் சரத்குமார் இவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு இருக்கு. லிஸ்ட்ல நாலாவதா நம்ம பார்க்க போறது இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிரவீனா அப்படிங்கிற ஒரு நடிகையை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துலயே அவங்க இறந்தும் போயிடுறாங்க மஞ்சக்காமால நோயால. இறந்ததுக்கு அப்புறமா நடிகை பூர்ணிமா அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனா தன்னுடைய முதல் மனைவி ஞாபகமா அவருடைய கையில எப்பவுமே ஒரு மோதிரத்தை போட்டிருப்பாரு. அவருடைய முதல் காதல் அப்படிங்கிறது என்னைக்குமே ஒரு அழியாத காதலா தான் இருந்திருக்கு அவருக்கு. லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது டைரக்டர் செல்வராகவன். காதல் கொண்டேன் படத்துல ஆக்ட்ரஸ் சோனியா அகர்வாலை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவர்தான். அதுக்கப்புறமா செவன் ஜி ரெயின்போ காலனி அப்படிங்கிற ஒரு படத்தை சோனியா அகர்வால் வச்சு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த டைம்ல சோனியா அகர்வாலுக்கும் டைரக்டர் செல்வராகவன் அவர்களுக்கும் காதல் மலர்ந்திருக்கு. அதன் காரணமா ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்துல டிவோர்ஸும் அனௌன்ஸ் பண்றாங்க. காதலிக்கும் போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பத்துல divorce பண்ணும்போது அந்த அளவுக்கு மன வலியில இருந்தோம் அப்படின்னு சொல்லி சோனியா அகர்வாலும் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஆறாவதா பார்க்க போறது music director Yuvan Shankar Raja. Yuvan Shankar Raja அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே வந்து அவருடைய லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் எல்லாம் வந்து மைண்டுக்கு வந்துட்டு போகும். பல லவ் ஃபெயிலியர் பசங்க இவருடைய பாடல்களை கேட்டு அப்படியே டோஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரக்ஸா அமையும் இவருடைய பாடல்கள். அப்படி இருக்கும்போது அந்த பாடல்கள்லாம் எங்க வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா பாதி பாடல்கள் இவருடைய பர்சனல் லைஃப்ல இருந்தே வந்துருச்சுங்க. ஆமா, மூணு கல்யாணம் மொத்தம் பண்ணியிருக்காரு. முதல் கல்யாணம் ரெண்டாயிரத்தி அஞ்சு சுஜாரா அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காரு. ஆனா மூணு வருஷத்திலேயே அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஷில்பா அப்படிங்கிற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. அண்ட் அந்த திருமண வாழ்க்கையும் மூணு வருஷத்துல முடிவுக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல divorce ஆன உடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஷாஃப்ரான் அப்படிங்கிற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. அண்ட் அந்த திருமண வாழ்க்கையில அவர் சந்தோஷமாவும் இருக்காரு. இந்த ஜென்ரேஷன்ல லவ் பண்ணக்கூடிய பல பேர் யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல்கள் நமக்கு இருக்கு, அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் நமக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலா இந்த லவ் ஃபெயிலியர்ல மாட்டக்கூடிய அந்த சூப் பாய்ஸுமே பாத்தீங்கன்னா ஒருவேளை நமக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய பிஜிஎம் நமக்கு இருக்கு, அவருடைய பாடல்கள் நமக்கு இருக்கு, அதை போட்டு நமக்கு நாமே வைப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில இப்ப இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனுக்கு யுவன் சங்கர் ராஜா அப்படிங்கிறவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா தான் விளங்கிட்டு இருக்காரு. ஆனா இவருடைய பயோ பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் அந்த பாடல்கள் எல்லாமே அவருடைய வாழ்க்கையில இருந்து வந்த பாடல்கள் தான் அப்படின்னு. லிஸ்ட்ல நம்ம ஏழாவதா பார்க்க போறது இயக்குனர் மற்றும் நடிகர் பார்த்திபன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல புதிய பாதை அப்படிங்கிற ஒரு படம் மூலமா இயக்குனரா அறிமுகமாகிறாரு நடிகர் பார்த்திபன். அந்த டைம்ல சீதா அப்படிங்கிற நடிகையை வச்சு அந்த படத்தையும் இயக்குறாரு. அந்த படம் மூலமா சீதா அவர்களுக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் காதல் மலருது. அதன் காரணமாக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பார்த்திபனுக்காக சீதா அவர்கள் படத்துல நடிக்கிறத நிப்பாட்டுறேன் அப்படிங்கிறத சம்மதிச்சுட்டு தான் கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் சீதா அவர்கள் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நடிகர் பார்த்திபன் அவர்களுக்கு பிடிக்கல. நீ படத்தில் நடிக்க கூடாது அப்படின்னு பார்த்திபன் சொல்லியும் சீதா அதை கேட்க மறுத்திருக்காங்க. இது ஒரு கட்டத்துல மிகப்பெரிய சண்டையா போக ரெண்டு பேரும் divorce பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. இதை பத்தி பல இன்டர்வியூஸ்ல சீதா அவர்கள் நான் பார்த்திபன் கூட திருமண வாழ்க்கையில இருக்கிறதுக்கு சினிமா வாழ்க்கையிலிருந்து விலகிறேன் அப்படின்னு நான் அன்னைக்கு எடுத்த டெசிஷன் தப்பு அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்திபன் அவர்களோ ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில இருந்து போக நினைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள கட்டி இழுத்து நம்ம வாழ்க்கையில இருக்க வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பண்ணக்கூடிய தப்பு, அதை யாரும் பண்ணிடாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. End of the day cinema career அப்படிங்கிறது தான் பார்த்திபன் மற்றும் சீதா இவங்களுடைய டிவோர்ஸ்க்கு காரணமா இருந்திருக்கு. டிவோர்ஸ்க்கு அப்புறமா சீதா அவர்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா பார்த்திபன் அவர்கள் இன்னும் தனியாவே தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம எட்டாவதா பார்க்க போறது நடிகை அமலாபால்.
பதினெட்டு வயசுல சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து இருபத்தி மூணாவது வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்ணது தலைவா படத்துடைய டைரக்டரான ஏ எல் விஜய் தான். இருபத்தி மூணாவது வயசுல கல்யாணம் பண்ணி தன்னோட இருபத்தி நாலாவது வயசுலயே டிவோர்ஸும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த குறுகிய காலத்திலேயே அவங்களுக்குள்ள நிறைய கசப்பான சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இது சம்பந்தமா அமலாபால் அவர்கள் ஒரு இங்கிலீஷ் மேகசினுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க என்னன்னா, விஜயை நான் இன்னும் வெறுக்கல, அவரை இன்னும் காதலிச்சுட்டு தான் இருக்கேன். என் வாழ்க்கையில நான் எடுத்த கடினமான டெசிஷன்ல முக்கியமான ஒண்ணு விஜய பிரியணும் அப்படிங்கிறது தான். அந்த பிரிவை மறக்கிறது தான் நான் நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய புக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். பல இடங்களுக்கு டிராவல் பண்றது மூலமா என்னால என்னுடைய கான்சென்ட்ரேஷனை கொஞ்சம் டிவர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம இருபது வயசுலயே இருபத்தி மூணு வயசுலயே கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான ஒரு விஷயமா தான் பாக்குறேன். அதுக்குன்னு சொல்லி அந்த இருபத்தி மூணு வயசுலயே கல்யாணம் பண்றவங்களை வந்து நான் தப்புன்னு சொல்லல. ஆனா என்னுடைய வாழ்க்கையில அந்த ஏர்லி மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு தப்பான டெசிஷனா போயிருச்சு. இந்த மாதிரி மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அமலா பால் எடுத்த டெசிஷன் பத்தியும், அந்த டைம்ல அவங்களுக்கு இருந்த மைண்ட் செட் பத்தியும், தன்னுடைய முதல் கணவரோட அவங்களுக்கு இருந்த அந்த காதல் பத்தியும் நிறைய விஷயங்களை அமலா பால் ஓபன் அப் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய பிரேக்கப்க்கு முக்கியமான காரணம் அம்மா கணக்கு படத்துல அமலா பால் நடிச்சதுதான். அதை தொடர்ந்து விஐபி இந்த மாதிரியான படங்கள்ல அவங்க நடிக்கும் போது விஜய் அவர்களுக்கு அவங்க தனுஷ் கூட இணைஞ்சு நடிக்கிறது பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்துக்காகவும், அமலா பால் விஜய் சொல்றதை கேட்கலங்கிறதுக்காகவும் இந்த divorce நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அமலா பால் வாயாலையும் இல்ல விஜய் அவர்கள் வாயாலையும் வந்தா மட்டும்தான் தெரியும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் தனுஷ் அப்படிங்கிற ஒரு பேரை எடுக்கவே இல்லை. அதே மாதிரி ஏ எல் விஜய் அவர்கள் தன்னுடைய மேரேஜ் லைஃப் பத்தி சொல்லும்போது நம்பிக்கையும் நேர்மையும் தான் ஒரு திருமண வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உடஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ அந்த திருமண வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. அதனாலதான் நாங்க விலகுறோம். இன்டெப்தா இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் பொதுவெளியில சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பல ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து நாங்க செவி கொடுத்து கேட்கவும் மாட்டோம். அண்ட் அதுக்கு நாங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும்னு அவசியமும் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது மூலமா தனுஷ் பத்தின விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, அதை பத்தி யாரும் நம்ப வேண்டாம், அதை ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டாங்கிறதையும் ஒரு மறைமுகமா சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியுது. இந்த இன்சிடென்ட்ல இருந்து அமலா பால் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்து ஜெகத் அப்படிங்கிற ஒருத்தங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ அழகான ஒரு குழந்தையும் இருக்கு. தன்னுடைய இரண்டாவது திருமண வாழ்க்கையில அமலா பால் சந்தோஷமாவும் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஒன்பதாவதா பார்க்க போறது நடிகர் பிரசாந்த். நைன்டிஸ் காலகட்டத்துல விஜய், அஜித் இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்க எல்லாத்தோட ஒரு படி மேல நடிகர் பிரசாந்த் இருந்தாரு. இவருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது பல ஹீரோஸ்க்கு கதி கலங்க வச்சிருந்துச்சு. சினிமா கரியர் டாப்ல இருக்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவரு கிரகலட்சுமி அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு பிரசாந்தோட வயசுல பெரிய பொண்ணு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணமும் ஆயிருச்சுங்கிற இன்ஃபர்மேஷன் பிரசாந்துக்கு தெரியுது.
இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச உடனே மொத வேலையா போய் டைவர்ஸும் வாங்கிட்டாரு. ஆனா டிவோர்ஸ்க்கு அப்புறமா அவருடைய சினிமா கரியரும் டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அன்னையில இருந்து இன்ன வரையும் பிரசாந்த் அவர்கள் கல்யாணத்தை பத்தி யோசிக்காம முழுக்க முழுக்க தன்னுடைய உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், கரியர்ல எப்படியாச்சும் விட்ட மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பிலேயே இருக்காரு. இப்ப ரீசெண்டா அவருடைய அந்தகன் படம் வெளியாச்சு. அந்த படத்தோட ஈவெண்ட்ல பேசின பிரசாந்தோடைய அப்பாவும் பிரசாந்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புலதான் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த லிஸ்ட்ல பத்தாவதா பார்க்க போறது டிரெக்டர் பாலா. பல ஹீரோஸ் இவருடைய கதைக்களத்தில் நடிச்சு அவங்களுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டே வாங்கிட்டு போயிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா சூர்யா வச்சு இவர் எடுத்த படம் நந்தா. அன்னைக்கு அவர் எடுத்த நந்தா தான் இன்னைக்கு சூர்யாவை இந்த அளவுக்கு ஒரு உச்ச நட்சத்திரத்துல உட்கார வச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு டைரக்டர், சினிமாவை அதிகமா நேசிக்கக்கூடிய ஒரு டைரக்டர் தன்னுடைய திருமண வாழ்க்கையில பதினேழு வருஷம் திருமண வாழ்க்கைய முறிச்சுக்கிட்டாரு. அதுவும் காரணம் என்னங்கிறத ப்ராப்பரா அவர் சொல்லவே இல்லைங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல முத்துமலர் அப்படிங்கிற ஒருத்தங்களை இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பதினேழு வருஷம் திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. இந்த மாதிரி கூடிய சுச்சுவேஷன்ல பதினேழு வருஷம் கழிச்சு தன்னுடைய திருமண வாழ்க்கையை முறிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது கோலிவுட் ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதுக்கான காரணம் இவரு ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான பார்ட்டி, இவரு ஷூட்டிங் ஸ்பாட்லயே ஆர்டிஸ்ட ரொம்ப ரஃபா ட்ரீட் பண்ணுவாரு அப்படின்லாம் ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பதினேழு வருஷம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறப்போ இதெல்லாம் தாங்காமையா அவங்க வாழ்ந்திருப்பாங்க, இதெல்லாத்தையும் தாண்டி வேற ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் யோசிச்சாலும் பொது வெளியில இவங்க divorce அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கிற பட்சத்துல பல தரப்பு பலவிதமான டிபேட்டை உள்ள கொண்டு வருவாங்க. என்னதான் இருந்தாலும் பாலா தரப்புல இருந்தோ இல்ல முத்துமலர் தரப்புல இருந்தோ அவங்க ஒரு ரீசனை சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கான divorce என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் தெரியும். ஆனா ரெண்டு பேருமே ஓப்பன் அப் பண்ணலங்கிற பட்சத்துல இப்ப வரையுமே இது தெரியாத ஒரு புதிராவே இருக்கு. லிஸ்ட்ல நம்ம பதினோராவதா பார்க்க போறது jayam ravi மற்றும் ஆர்த்தி. ஸோ இந்த ஜோடியோடைய காதல் அப்படிங்கிறது அவங்களுடைய கப்பிள் இன்டர்வியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு காதலிச்சிருக்காங்களா, இல்லற வாழ்க்கையில இந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவை பாக்குறவங்களுக்கே வந்து கண்ணுல தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு இணைபிரியா ஜோடி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எந்தவித சின்ன கிசுகிசுல கூட jayam ravi ஆர்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது கிடையாது. jayam ravi பல மேடைகள்ல பேசும்போது நான் ஒரு ஐநூறு ரூபா வாங்கினா கூட என்னுடைய ஒய்ஃப் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதுல ஒரு காதல் இருக்கு அப்படின்னு தான் பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ jayam ravi விட்டிருந்த divorce நோட்டை பார்க்கும்போது தான் அதுக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் இருக்குங்கிறது நமக்கு புரியுது. தன்னுடைய மனைவி எப்பவுமே தன்னை சந்தேக கண்ணோடைய பார்த்ததாகவும் எந்த ஒரு விஷயத்திலுமே அந்த ஒரு ஃப்ரீடம் அப்படிங்கிறது எனக்கு இருந்ததே இல்லைங்கிற மாதிரியும், தான் சம்பாதிச்சதை எவ்வளவு செலவு பண்றேன், எவ்வளவு கடனா கொடுக்குறேன், அது எல்லாத்தையுமே தன்னுடைய மனைவி கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டதாகவும், இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் முதற்கொண்டு தன்னுடைய மனைவி கண்ட்ரோல்ல இருந்ததாகவும் jayam ravi சொல்லியிருக்காரு. ஈவன் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண உடனே என்னுடைய உடைமைகள்லாம் என்னுடைய மனைவி வீட்டுல இருக்கு, அவங்க வீட்டுல நான் போய் எடுக்கிறதுக்காக எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி அவர் போலீஸ் ஸ்டேஷன் அணுகுறது வரையும் போயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது jayam ravi தன்னோட இல்லற வாழ்க்கையில பல வருஷங்களா சந்தோஷமா இல்ல, அதை வெளிக்காட்டாம இருந்திருக்காரு, அவ்வளவுதான் அப்படிங்கிற நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆனா இந்த divorce நோட் ஜெயம் ரவி சைட்ல இருந்து வந்த உடனே ஆர்த்தி அவர்கள் நான் டிவோர்ஸ்க்கு அக்செப்ட் பண்ணல, இது ஜெயம் ரவி தன்னிச்சையா எடுத்த முடிவு, அந்த டிவோர்ஸை பத்தி எனக்கு இன்ஃபர்மேஷன் என் நாலேஜுக்கே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஆர்த்தி தரப்புல இருந்து வந்த உடனே ஜெயம் ரவி அவர்கள் தரப்புல இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் ஜெயம் ரவிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அது எப்படி ஒரு ஆர்த்தி கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா ஜெயம் ரவி அதுக்கும் ஜஸ்டிபிகேஷன் கொடுத்திருந்தாரு. நாங்க divorce பத்தி ஆர்த்தி கிட்ட எங்க ஃபேமிலி தரப்புல இருந்து பேசிட்டோம், அவங்க அதுக்கு அடிபணியல, மாறா எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க, அதனாலதான் இந்த divorce சம்பந்தப்பட்ட விஷயத்த பிரஸ் ரிலீஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சுன்னு ஜெயம் ரவி தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு சைட் ஜெயம் ரவிக்கு கெனிஷா அப்படிங்கிற ஒருத்தவங்க கூட கோவால இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. அதனாலதான் தன்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு கூட ஆர்த்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம கெனிஷா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஜெயம் ரவியோடைய கார் எடுத்து கெனிஷா டிரைவ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி தரப்புல ஒரு நெகட்டிவ் ஷேட் கொடுக்குற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதுக்கு ஜெயம் ரவி தரப்புல இருந்து அவங்களும் நானும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்குள்ள எந்த ஒரு தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்ல, தேவையில்லாம காசிப்ஸ் அண்ட் ரூமர்ஸ்ல ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அதுக்குமே ஜெயம் ரவி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே இப்போ கோர்ட்ல ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். லிஸ்ட்ல பன்னெண்டாவதா இருக்கிறது நடிகர் தனுஷ். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டார் நடிகர் தனுஷ். ரெண்டாயிரத்தி நாலுல இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமும் நடக்குது. பதினெட்டு வருஷம் இல்லற வாழ்க்கையில அவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. இந்த டைம்ல பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க divorce அனௌன்ஸ் பண்றாங்க. என்னுடைய பாதை வேற, அவங்களுடைய பாதை வேறையா இருக்கு, எங்களுடைய பிரைவசிக்கு மரியாதை கொடுங்க, யார் இதை பத்தி டிபேட் பண்ணாதீங்கிற மாதிரியான ஒரு நோட்டை தனுஷ் சைட்ல இருந்து ரிலீஸ் ஆகுது, ஐஸ்வர்யா சைட்ல இருந்து ரிலீஸ் ஆகுது. இதை பார்த்த கோலிவுட் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கர ஷாக்ல இருக்காங்க. என்னதான் நடிகர்கள் வந்து எவ்வளவோ தரப்புல வந்து divorce அப்படிங்கிறத சொன்னாலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறவரு தன்னுடைய திருமண வாழ்க்கையில அவ்வளோ கண்ணியமா இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய பொண்ணுடைய திருமண வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சே, பொதுவான ஒரு திரைத்துறையினருடைய வாழ்க்கை மாதிரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய வாழ்க்கையும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி தரப்புல இருந்தும் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப கவலையா இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முயற்சி பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் ஒரு பக்கம் வர, திருப்பியுமே வந்து இல்ல நாங்க வந்து கோர்ட்டுக்கு போவோம்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டுக்கு போற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்ப வரையுமே வந்து அந்த வழக்கு இழுத்தடிச்சிட்டு தான் இருக்கே தவிர அபிஷியலா வந்து ரெண்டு பேருக்கும் divorce கிடைக்கல அப்படிங்கறதான் தெரியுது. இந்த தீர்ப்பு வந்து என்னைக்கு வரப்போகுதோ அன்னைக்கு தான் வந்து ரெண்டு பேருக்குமே அபிஷியல் divorce அப்படிங்கிறது தெரியும். ஆனா இப்ப வரையுமே தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் ஒன்னா இல்ல அப்படிங்கறதுதான் நிசப்தமான ஒரு உண்மை. லிஸ்ட்ல நம்ம பதிமூணாவது பார்க்க போறது நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் gvprakash. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல gvprakash singer சைந்தவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுல இருந்து பதினோரு வருஷம் அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே வராம தான் இருந்துச்சு. எந்த வித ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளேயுமே இல்ல வந்து எந்த விதமான ஒரு ரூமர்ஸ்குள்ளேயுமே சிக்காத ஒரு கப்பிள்னா இவங்களையும் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்களுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தைய பிறந்திருக்கு. இப்போ நாலு வயசா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிட்ல இவங்க தன்னுடைய டிவோர்ஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை கேட்கும்போது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. காரணம், ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் சண்டை போட்டுக்கிற மாதிரியோ இல்ல அவங்க பிரிஞ்சிருக்கிற மாதிரியோ எந்த விதமான ஒரு செய்தியும் கசிஞ்சதா கூட யாருமே கேள்விப்படல. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே divorce மியூச்சுவலா அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அது பயங்கரமான ஷாக்கிங் நியூஸா தான் எல்லாருக்குமே இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய divorce நோட்ல நாங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம், இது எங்க ரெண்டு பேர்த்தோடைய டெசிஷன் தான், இது எங்களுடைய பிரைவசிக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, யாருமே தேவையில்லாத ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, இப்போ நாங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த லைஃப் டெசிஷன் அப்படிங்கிறது எங்க ரெண்டு பேர்த்துடைய ஃபியூச்சரை கன்சிடர் பண்ணி தான் இப்படிப்பட்ட ஒரு டெசிஷன் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஒரு divorce நோட்ல அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது பிரஸ் நோட்ல. ஆனா இவங்களுக்கு நாலு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய பத்தி இவங்க ரெண்டு பேருமே யோசிக்கல அப்படின்னு சொல்லி இதை பார்க்கக்கூடிய ரேண்டம் பீப்புள் பல பேர் தன்னுடைய சமூக வலைதளங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம பதினாலாவதா பார்க்க போறது நடிகை சுகன்யா. நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின் அப்படின்னா நடிகை சுகன்யான் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வேணா எல்லாருமே தமன்னா, நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா நைன்டிஸ் கிட்ஸ் கிட்ட யார்கிட்ட கேட்டாலுமே சுகன்யா அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர பாப்புலரான ஒரு ஹீரோயின். அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு ஆண்டர்பிரினரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வருஷத்திலேயே டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டிவோர்ஸை பத்தி ரீசெண்டா சுகன்யா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு உங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து ஒரு கசப்பான அனுபவத்தை தருது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுடைய நிம்மதிக்காகவும் நீங்க தாராளமா divorce அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையில நீங்க பல்ல கடிச்சுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறது எந்த அவசியமுமே கிடையாது. இதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சொசைட்டிக்காக வாழ்றதை நிறுத்திட்டு நீங்க உங்களுக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிவோர்ஸ்க்கு வந்து ஆதரவான கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம பதினஞ்சா பார்க்க போறது நடிகை சமந்தா. தமிழ் சினிமால இவங்க இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆக்ட்ரஸா விளங்கிட்டு இருக்காங்க. சென்னை பொண்ணு இப்போ மல்டி லாங்குவேஜஸ்ல போய் பல படங்கள்ல நடிச்சு எல்லா தரப்பு மக்களையுமே கவர்றாங்களே அப்படின்னு சொல்லி என்டையர் tamil cinema மட்டும் இல்லாம பேன் இந்தியாவுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இவங்களுடைய குரோத் இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ஸ்டாரான நாகார்ஜுனாவுடைய பையன் நாக சைத்தன்யாவை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சமந்தாவும் மிகப்பெரிய ஒரு ஸ்டார், அங்க நாக சைத்தன்யாவும் மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கரமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங். இந்த கப்பிள் வந்து பல பேருக்கு வந்து ரோல் மாடலா இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, அதாவது கல்யாணம் முடிஞ்சு நாலே வருஷத்துல இந்த கப்பிள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. அதுக்கு காரணம் சமந்தாவுடைய கரியர் தான். ஃபேமிலி மேன் அப்படிங்கிற வெப் சீரிஸ் நடிச்சாங்க. ஸோ அந்த சீரீஸ்ல அவங்க பிளே பண்ண ரோல் அப்படிங்கிறது வந்து நாக சைத்தன்யாவோட ஃபேமிலியை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. இது சம்பந்தமா சமந்தா கிட்ட இந்த மாதிரியான படங்களை சூஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நாக சைத்தன்யா சைட்ல இருந்து வச்சதாகவும், அதனால அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஆர்கியூமெண்ட் முத்தி போனதாகவும், இதுதான் நாக சைத்தன்யா மற்றும் சமந்தாவுடைய டிவோர்ஸ்க்கு முக்கியமான காரணமா அமைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அண்ட் சமந்தாவுக்கு நாகார்ஜுனா குடும்பத்திலிருந்து இருநூறு கோடி ஜீவனாம்சம் கொடுத்தும் சமந்தா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி மறுத்துட்டாங்க. என்னதான் divorce நடந்தாலுமே சமந்தாவுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம ரேண்டம் பீப்புள் கூட சமந்தாக்கு தான் கம்ப்ளீட்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், அந்த divorce க்கு அப்புறமா நாக சைத்தன்யா வேற ஒரு பொண்ணை டேட் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரியான போட்டோஸும் நியூஸும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது in search of gold he lost a diamond அப்படிங்கிற ஒரு கோட்டை ஹைலைட் பண்ணி நிறைய பேர் தன்னுடைய சமூக வலைதளத்துல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சமந்தாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸும் ஒரு பக்கம் இருக்கு. இது எல்லாத்தையுமே தனியாளா நின்று அழகா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட கரியரையும் அழகா பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சமந்தா எந்த விதத்திலையுமே ஒரு நெகட்டிவ் ஷேடுக்குள்ள போகல அப்படிங்கிறதா உண்மை. லிஸ்ட்ல பதினஞ்சா இருக்கக்கூடிய நபர் music director A R Rahman. A R Rahman அவர்களும் சாய்ரா பானு அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சுதான் திருமணம் பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா ar rahman அவர்கள் சாய்ரா பானு மேல காதல் வந்த உடனே முதல்ல அவங்க கிட்ட போய் நான் எங்க அப்பா அம்மா வர வச்சு உங்ககிட்ட பேச சொல்லட்டுமான்னு தான் கேட்டிருக்காங்க. அவங்களும் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ரெண்டு ஃபேமிலி தரப்புல இருந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் காதலிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. முப்பது வருஷம் தன்னுடைய காதலை வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம், கல்யாண வாழ்க்கையை நிறைவு பண்ண போறோம் அப்படின்னு ar rahman எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ar rahman அவர்களே தன்னுடைய சமூக வலைதளத்துல பகிர்ந்திருக்காரு. தன்னுடைய மூணு குழந்தைகளையுமே நல்லா செட்டில் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ar rahman எதனால divorce அப்ளை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப நாட்களாகவே ar rahman அவர்களும் சாய்ரா பானு அவர்களும் சேர்ந்து இல்ல, அவங்க பிரிஞ்சுதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. ஆனா பல மேடைகள்ல அவங்களுடைய கல்யாணமான புதுசுல இருந்து ரீசெண்டா இருக்கக்கூடிய ஸ்டேஜஸ் வரையுமே எனக்கு ரொம்ப பிடித்த குரல் அப்படின்னா அது ar rahmanஉடைய குரல் தான் அப்படின்னு சாய்ரா பானு சொல்லியிருக்காங்க. ar rahman அவர்களுமே என்னுடைய மனைவி எல்லா தருணங்கள்லயுமே எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி இருந்த கப்பிள் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது வந்து சினிமா துறையில divorce அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்வலா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரலைஸ்டான ஒரு கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு அடிஷனல் பாயிண்ட் கொடுத்த மாதிரி தான் இப்போ ரஹ்மான் அவர்களுடைய divorce அமைஞ்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற, அதாவது கடைசியா பார்க்க போற மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள். என்னப்பா அது மியூசிக் டைரக்டர்னாவே divorce ஆயிருமா அப்படிங்கிற உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எங்களுக்குமே கேக்குது. இமான் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவியான மோனிகா அவர்களை பன்னெண்டு வருஷம் திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா divorce பண்ணிட்டு எமிலி அப்படிங்கிற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அந்த கல்யாணம் நடந்தப்போ தன்னுடைய முதல் மனைவியான மோனிகா கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதாவது பன்னெண்டு வருஷம் திருமண வாழ்க்கையை மறந்துட்டு உங்களால ஒரு புது வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும் அப்படின்னா அந்த பன்னெண்டு வருஷ திருமண வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் எங்களுடைய குழந்தைங்களுக்கும் உங்களால ரீப்ளேஸ்மெண்ட் பாத்துக்க முடியுது அப்படிங்கிற பட்சத்துல என்னாலையுமே இதுல இருந்து ஈஸியா மீண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க.
அண்ட் சில மாதங்களுக்கு அப்புறமா தன்னுடைய முதல் திருமண விவாகரத்துக்கு சிவகார்த்திகேயன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான கான்ட்ரவர்சியும் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ இமான் அவர்களுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் என்ன எக்ஸாக்டா பிரச்சனையாச்சு, அது எந்த விதத்துல அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மேரேஜை அஃபெக்ட் பண்ணிச்சு அப்படிங்கறதெல்லாம் இன்ன வரையும் கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. ஓகே மக்களே, இவ்வளோ divorce நம்ம பார்த்துட்டோம். தமிழ் சினிமால ஒரு ஆர்டிஸ்டா இருந்தாவோ இல்ல தமிழ் சினிமால உங்களுடைய பங்களிப்பு ஏதோ ஒரு விதத்துல இருந்தாவோ உங்களுக்கு divorce அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நீங்களும் நம்புறீங்களா? divorce அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? உங்களோட வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற ஒரு பார்ட் எந்த அளவுக்கு அழகா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் எந்த கப்பலுடைய divorce உங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்துச்சு அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.